வணக்கம் and welcome to Harish Thottam. Friends, இந்த வீடியோவில் புதுசாக நம்ம கேபிஎஸ் நர்சரிலேருந்து கொஞ்சம் plants எல்லாமே வாங்க வாங்கியிருக்கோம். அதெல்லாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி நட போகிறோம், எந்த மாதிரி நமக்கு plants ரிசீவ் ஆயிருந்துச்சு, அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு mango கலெக்ஷன்ஸாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் வெரைட்டி பார்த்துடலாம். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நாசிக் பசந்த், அதாவது நம்ம டூ சீசன் காய்க்கிற வெரைட்டி. இது வந்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட் ஹைட்ல நம்ம வாங்கியிருக்கோம். இது எந்த கவர்ல இருக்குன்னா ஒரு ஃபைவ் கேஜி கவர்ல நமக்கு இருக்கு. பிளான்ட்டை பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும், சிங்கிள் ஸ்டெம்ப் தான். அதாவது இங்க வரைக்கும் வந்து நமக்கு இங்க டபுள் ஸ்டெம்பா போகுது. இப்போ வாங்க இதை உங்களுக்கு இந்த இடத்த நம்ம கட் பண்ணா உங்களுக்கு புஷ்ஷியா இருக்கும். கீழே எல்லாமே அவங்களே டைப் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைச்சிருக்காங்க. நான் இதை நட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீட்டா டீட்டெயில்டாக பார்ப்போம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்கால ஒரு நம்ம எப்படி மியாசாகியோ நம்ம ஜப்பான்ல அதே மாதிரி அமெரிக்கால இது American red palmer palmer variety. இதுவுமே ஒரு ஃபோர் ஃபீட்ல mango இருக்கு, அதாவது plants. இதோட ஃப்ரூட்டோட வெயிட் எவ்வளோ வரும்னு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒன் டு டூ கேஜிஸ் கிட்டத்தட்ட வரும். ஃப்ரூட்டோட கலர் பார்த்துட்டிங்கன்னா ரெட் வித் பர்பிள் கலர் கலந்த மாதிரி இருக்கும். இது ரொம்ப ஸ்வீட்டான வெரைட்டி அமெரிக்கன் ரெட் பால்மருங்கிறது. டெரஸ் கார்டன்ல வைக்கக்குள்ள ஒரு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் மினிமம் பார்த்துட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல வைங்க, இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் கண்டெய்னர்ல வைங்க. Hundred to two hundred litre கண்டெய்னர்ல வச்சிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் நம்ம அதுலேயே மெயின்டைன் பண்ண முடியும். அடுத்து இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது sweet katimon, அதாவது தாய்லாந்து கட்டிமன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, இதுலயே டேக்ல தாய்லாந்து கட்டிமன் mango தான் இருக்கு. ஆனா sweet katimon தான் இதோட ரியல் நேமு. தாய்லாந்துல இது ரொம்ப ஃபேமஸான வெரைட்டி. அதாவது நாம்டாக் my gold எப்படியோ அதே மாதிரி இந்த கட்டிமன் மேங்கோவுமே ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும் இதோட ஃப்ரூட்டிங்கு. இதுவும் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு four and half feet to five feet, அதாவது எல்லாமே சிமிலாரிட்டியாக பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் ஃபீட் நியரஸ்ட்ல தான் நமக்கு இந்த டைம் சென்ட் பண்ணியிருக்காங்க. எங்க வாங்கியிருந்தோம்னு நம்ம பார்த்துட்டிங்கன்னா கேபிஎஸ் நர்சரியில தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தோம். Full and full mango collections தான் ஒரு அஞ்சு செடி வாங்கியிருக்கோம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஐவரி. இதுவுமே நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா ஜப்பான் இருக்கும், இல்ல மோஸ்டா சைனால தான் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது மோஸ்டா சிமிலாரிட்டியா கேள்விப்பட்ட வரைக்கும் தாய்லாந்து வெரைட்டின்னு சொல்றாங்க. சரியா நமக்கு தெரியல. அதாவது நிறைய பேர் நிறைய விதமா சொல்றாங்க, தாய்லாந்துல இருக்கு இல்ல சைனால இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது பாத்துட்டீங்கன்னா டூ கேஜி வரைக்குமே ஒரு காய் இருக்கும். இந்த கலர் இந்த எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பிங்கிஷ் ஒயிட் கலர் அந்த மாதிரி இருக்கும். இது பாத்துட்டீங்கன்னா நமக்கு ஒரு ஃபிஃப்டீன் கேஜி கவர்ல கொடுத்துருக்காங்க.
ரொம்ப செடியோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் ஃபீட்ல இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே நமக்கு கிட்டத்தட்ட ஒரு செவன் பிரான்ச்சஸ் இருக்கு. இங்க ஒரு பிரான்ச், இங்க பாருங்க, இங்க ஒரு மினி பிரான்ச்சு, இங்க ஒண்ணு, கீழேயே மூணு பிரான்ச்சஸ் ஆச்சா, மேல ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இங்க ஒரு அஞ்சு, கிட்டத்தட்ட நமக்கு பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு பிரான்ச்சஸ் இருக்கு. plants பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஹைட் போயிருக்கும் போல. நம்ம புஷ்ஷியா கேட்டிருந்தோம், அதனால டெரஸ்ல வைக்கிறதுனால புஷ்ஷியா தான் நமக்கு தேவைப்படும் ஹைட்டை விட. அதனால பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அவங்களே ட்ரிம் பண்ணி வளர்த்த செடி கொடுத்துருப்பாங்களாட்டிருக்கு. ரொம்ப நல்லாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதோட காசு எல்லாமே பின்னாடி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி plants எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பிளான்டிங் பண்ணிடுவோம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது bananamango. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் ப்ரோ bananamango உங்கள் கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் பிஃபோர் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது எந்தெந்த mango கலெக்ஷன்ஸ் எல்லாமே டெரஸ் கார்டன்ல வைக்கிறது, எது எது நம்ம லேண்ட்ல வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் bananamango வாங்கி வச்சிருப்பாங்களாட்டிருக்கு. ப்ரோ நல்லாவே ஈல்டிங் கொடுத்துட்டு இருக்கு, நீங்களும் வாங்கி வச்சு வீடியோ போடுங்க, அப்பதான் இன்னும் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நம்ம அதனால கொஞ்சம் பெரிய செடியாவே வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு செவன் ஃபீட்ல இருக்கு bananamango. ரொம்ப நல்லாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே வாங்கி வைக்கலாம். பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் லிட்டர்ஸ், அதாவது பதினஞ்சு கிலோ கவர்ல தான் இருக்கு. நல்லாவே தண்டு பாருங்க. நம்ம மியாசாகியோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா நாம வாங்கினது கம்மி தான். மியாச இப்ப மியாசாகி ப்ரைஸ் குறைஞ்சிருக்கு. ஆனா bananamango பார்த்துட்டிங்கன்னா இந்த எல்லோ கலர் நம்ம வாங்கியிருக்கோம். பார்த்துட்டிங்கன்னா டேக்லயே நம்ம கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி தான் இருக்கு. ஆனா இது எல்லோ கலர் நாம வாங்கியிருக்கிறது. எல்லோ கலர் ரெட்டை விட கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமா இருக்கும். அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா செவன் ஃபீட்ல நல்லா புஷ்ஷியா பாருங்க. இங்க வரைக்கும் சிங்கிள் பிரான்ச்சா வந்து இதுல கிட்டத்தட்ட மூணு பிரான்ச்சா மாறி இருக்கு. அதுக்கு மேல பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பிரான்ச்சு, அங்க ஒரு மூணு, மேல ஒரு ரெண்டுன்னு சொல்லிட்டு நல்லா புஷ்ஷியா இருக்கு. நம்மளால வீடியோவே எடுக்க முடியல பிளான்ட்டை, அந்த அளவுக்கு பெருசா இருக்கு. வாங்க இப்ப நம்ம சின்ன செடியில இருந்து பெரிய செடி நம்ம பிளான் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி எது எது எந்த க்ரோ பேக்ல வைக்கலாம்னு பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் இங்க பாத்துட்டீங்கன்னா நம்ம Nashik Pasand, Katimon mango and American red polymer மூணுமே வந்து நம்ம fifteen into fifteen grow bag இருக்குல்ல, அந்த க்ரோ பேக்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் இது மூணு செடியும் நட போறோம். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா ரெட் ஐவேரிய கிட்டத்தட்ட நம்ம அரிசி ட்ரம் இருக்கும்ல, ஃபிஃப்டி ஐம்பது கிலோ அரிசி கொட்டுவோம்ல, அந்த பக்கெட்ல இதை வைக்க போறேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் நம்ம பனானா மேங்கோவை நம்ம இந்த ட்ரம்ல தான் வைக்க போறோம். அப்ப நீங்க கேட்கலாம், இந்த ட்ரம்ல நீ ஒரு செடி வச்சிருந்தியே எங்க காணோம் ப்ரோ அப்படின்னு கேட்பீங்க. அந்த இதை தான் பாருங்க, நம்ம ஃபிஃப்டீன் இன்டூ ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல வச்சுட்டோம். இது ஏன் நமக்கு ரொம்ப டல் ஆயிடுச்சுன்னு பார்த்துட்டீங்கன்னா அடியில ஃபுல்லாவே ஹோல்ஸ் எல்லாமே லாக் ஆயிருக்கு. நம்ம மேலதான் ஹோல்ஸ் போட்டு விட்டோம். இப்ப என்ன பண்ணிட்டோம்னா கீழே நல்லா ஹோல்ஸ் எல்லாமே பெருசு பண்ணிட்டு கீழே ஃபுல்லா இலை தலையை போட்டு நம்ம ஒரு பாதி ட்ரம் அளவுக்கு நிறச்சி வச்சிருக்கோம். இப்ப இதுல நம்ம செடி வச்சிடலாம், ரொம்ப ஹைட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கோடு வர வரைக்கும் தான் ஃப்ரெண்ட்ஸ் செடியை வைக்க போறோம். இதுக்கு மேல ஃபுல்லா நம்ம காலியா தான் விட போறோம். ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா இது இது வரைக்குமே ஃபுல்லா நமக்கு மண்ணு நிறைஞ்சிரும். கிட்டத்தட்ட இந்த ட்ரம் ஒரு அஞ்சு அடினா நமக்கு மேல பார்த்துட்டீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி தான் கேப் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மண்ணை ஃபில் பண்ண போறோம். வாங்க இப்போ ஒவ்வொரு செடி ஃபர்ஸ்ட் நம்ம நாசிக் பசந்த்ல ஆரம்பிச்சிருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி ஒரு முக்கால் க்ரோ பேக் அளவு நான் மண்ணு நிறச்சி வச்சுட்டேன். வழக்கமா எடுக்கிற மண் கலவையில நான் இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமா, அதாவது எப்போ one is to one is to one எடுப்போம், கொஞ்சம் செம்மண் மட்டும் அதிகமா சேர்த்திருக்கேன். ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா இந்த வாட்டி நம்ம இது ரொம்ப ஷார்ட்டா வளர்க்க போறோம், அதனாலதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்ப ஃபர்ஸ்ட் நான் கவரையே இந்த வாட்டி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம இது வரைக்குமே இந்த மாதிரி ப்ரொசீஜர்ல plants வச்ச மாட்டோம், எப்பவுமே உருகிடுவோம். இந்த வாட்டி ஏன் பண்றோம்னு பார்த்துட்டீங்கன்னா நமக்கு கொஞ்சம் plants டல்லா இருந்தது. ஏன்னு பார்த்துட்டு நான் லாஸ்டா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க எந்த அளவுக்கு வேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு சென்டரா பிளேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா நான் ஒரு கையில வீடியோ எடுத்துட்டே எல்லாமே ஒர்க் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க கொஞ்சம் பார்த்து நல்லா பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியாத ஒண்ணு என்னன்னா, செடி மண் கலவையிலே நம்ம மண்புழு உரம், வெர்மி கம்போஸ்ட் அதாவது சொல்லுவாங்கல்ல, இதெல்லாமே நம்ம சேர்த்துருவோம். இருந்தாலுமே நம்ம மேலாக்க மறுபடி செடி வச்சதுமே இப்படி ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நீங்க போட்டு விடணும். இப்ப நாம மேல மண்ணு ஃபில் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து American_red_polymer நட போறோம். இதுக்கும் அந்த மாதிரி குழி எடுத்துக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு இந்த மாதிரி தூசி இதெல்லாமே இருக்கும். நான் ஏன்னா நம்ம கடைகள்ல இருந்து செம்மண் வாங்கிட்டு வரோம்ல, அதனாலதான் இந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ இதை கட் பண்ணிட்டு உள்ள வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முன்ன கட் பண்ண மாதிரியே கட் பண்ணிட்டு உங்களுக்கு நட்டுட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், வேர் பாருங்க இந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த க்ரோ பேக்லயே இதோட குச்சியே வளைஞ்சிருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு செடி. நம்ம நம்ம பக்கம் ஏத்த மாதிரி திருப்பி வச்சிருக்கோம். மண்ணு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுவுமே நட்டுட்டோம். இப்ப கட்டிமேனை நட்டுருவோம். வழக்கம் போல குழி எடுத்துக்கிறது தான்.
கட்டிமான்லயும் சொல்லவே வேணாம், நல்லாவே வேர் பிடிச்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், கட்டிமேனுக்கு மட்டும் நான் ஒரு கொம்பு கொடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதுக்கு அவங்க கம்போட அனுப்பலை, அதனால. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் செடியை சுத்தி க்ரோ பேக்னா நீங்க இது பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம ரெட் ஐவரி தான் நட போறோம். வாங்க நட்டுடலாம். இதுல பாத்துட்டீங்கன்னா பாதி அளவுக்கு நான் மண்ணு நிறச்சி வச்சுட்டேன் ஆல்ரெடி. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும். தூசி குப்பெல்லாம் மட்டும் மேலாக்க எடுத்துடுறேன். எல்லாம் காஞ்சி சருகு தான், வேற ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இது பெரிய இதுங்கிறதுனால மேலே அவங்க போட்ட கொக்கோ பிட் எடுத்து தொட்டிலேயே போட்டு விட்டுடலாம். போட்டு நல்லா கலரி விட்டுட்டு சென்டர்ல மட்டும் கொஞ்சமா பறிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, பாருங்க, இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சென்டரா பிளேஸ் பண்ணிட்டோம். மறுபடியும் ரெண்டு கைப்பிடி உரம் போட்டுக்கலாம். எல்லா செடிக்குமே ரெண்டு கைப்பிடி தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுறேன். ஏன் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஆல்ரெடி பாட்டிங் மிக்ஸ்லேயே எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால தான் நட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலி ரெட் ஐவரி நட்டாச்சு. இப்போ நம்ம மாடி தோட்டத்துக்கு புதுசாக வந்திருக்க ராஜாவை பார்க்கலாம். ஆல்ரெடி அந்தாட மாடிக்கு மியாசாகி எப்படியோ இந்தாட மாடிக்கு இனிமேட்டு bananamango. ஏன்னா அந்த mango கூட இப்போ சிக்ஸ் ஃபீட்ல தான் இருக்கான். இவன் வரக்குள்ளேயே செவன் ஃபீட், அதனாலதான். வாங்க இப்போ வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவன்கிட்ட இருக்க கொக்கோ பீட்டியுமே எடுத்துடலாம். இப்போ க்ரோ பேக் கட் பண்ணி எடுத்துடலாம்.
இவங்கிட்டையும் நிறையவே வேர் இருக்கு. அழுங்காம குலுங்காம எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கூடவே சின்னதா ஒரு சப்போர்ட்டு கம்பு கொடுத்துட்டேன். இது ரொம்ப பெருசா இருக்கு, கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரைக்கும் ஆடாம இருக்கணுங்கிறதுக்காக தான். இப்ப நம்ம மண்ணு கொட்டிட்டு இதை கட்டிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வெர்மி கம்போஸ்ட் போட்டுக்கிறேன், ரெண்டு கைப்பிடி அளவு. இப்ப மண்ணை ஃபில் பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நட்டாச்சு. ஃபைனலி தண்ணி வச்சுக்கலாம். அணைச்சி விட்டா போதும். இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மேலும் gardening வீடியோஸை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலா இன்னைக்கு எல்லா பிளான்ட்டுமே ரிசீவ் ஆச்சு. நம்மளும் வாங்கி பிளான் பண்ணிட்டோம். இதோட காஸ்ட் என்ன, இது நமக்கு சில ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணணும், அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு அவங்க நேத்தே கொரியர் பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம ஆர்டர் போட்டு மறுநாள் கொரியர் பண்ணிட்டாங்க. நம்ம இருக்கிறது salem த்துல, நம்ம ஆர்டர் போட்டதோ தருமபுரியில. நேற்று ஈவினிங், அதாவது நேற்று மதியமே அவங்க டிஸ்பேட்ச் அதாவது பண்ணியிருக்காங்க. பதினோரு மணிக்கிட்ட கொண்டு போயிட்டு எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல போட்டிருக்காங்க. எம்எஸ்எஸ்லயுமே அங்க தருமபுரியில கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஓ கிளாக் கிட்ட வண்டியில ஏற்றி அமிச்சிட்டாங்க salem த்துக்கு. நமக்கு salem த்துல வந்து நேற்று நைட்டே கிட்டத்தட்ட ரிசீவ் ஆயிருக்கு. அவங்க நமக்கு எந்த மெசேஜுமே அவங்களுக்கு ரிசீவ் ஆன மாதிரியே நமக்கு காட்டல. ட்ராக்கிங் ஐடியில இன்னுமே டிராவல்ல இருக்கு டிராவல்ல இருக்குன்னாங்க. நானுமே செக் பண்ணாம சரி ஒருவேளை நம்ம இன்னைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்தேன். பார்த்தா ஒரு நாள் ஆயிடுச்சு. நானும் அங்க இப்ப salem ல இருக்க எம்எஸ்எஸ் கேட்டா இன்னும் அவங்க போடவே இல்லை, நீங்க வேணா தருமபுரியில இருக்க நம்பர் தரேன், நீங்க போய் செக் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க.
அவங்களுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி கேட்கக்குள்ள, இல்லப்பா நாங்க நேத்தே சென்ட் பண்ணிட்டோம், நேற்று நைட்டே அவங்களுக்கு போய் ரீச் ஆயிருக்கும், அவங்க பார்த்துட்டு இன்டிமேட் பண்ணாம விட்டுருப்பாங்க, நீங்க போய் நேர்ல செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி எதுக்கும் ஒருக்கா ஃபோன் பண்ணிக்கலான்னு ஃபோன் பண்ணா வரவே இல்லப்பா அப்படின்றாங்க. அப்புறம் தான் சரி போயே பார்த்துடலாம், தர்மபுரியில நர்ஸ் அதாவது டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ்ல எப்படி சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு நானுமே போய் செக் பண்ணேன்னா பிளான்ட் இருக்கு, ஆனா நம்மளுக்கு தானே அவங்க கண்டுக்காம விட்டுட்டாங்க. நமக்கு இங்க இன்னுமே டிராவல்ல இருக்குங்கிற மாதிரி தான் நமக்கு ட்ராக்கிங்ல தெரியும். நீங்க அதனால நான் அப்புறம் அங்க போயிட்டு கேட்கக்குள்ள சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ட்ரி போட்டு கொடுத்தாங்க plants. கிட்டத்தட்ட நமக்கு நேற்று நைட்ல இருந்து இந்த வெயில்ல கிட்டத்தட்ட நான் எடுத்துட்டு வரக்குள்ள ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்கும் plants வெயில்லயே இருந்தது. அதனால பார்த்துட்டீங்கன்னா நமக்கு செடி எல்லாமே கொஞ்சம் டல்லா இருக்கிறதுக்கான ரீசன்ஸ் அதுதான். மொட்டை வெயில்ல இருந்துச்சு plants. எடுத்துட்டு வந்ததுமே தண்ணி விட்டுட்டு பாட்டிங் மிக்ஸை உடனே மேக் பண்ணி நான் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். விட்டோம்னா நமக்கு plants இன்னும் டல் ஆயிடும்னு சொல்லிட்டு. நீங்க இந்த மாதிரி எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்லயோ இல்ல நீங்க மோஸ்ட் ஆஃப் ப்ரொஃபஷனல் ஆர்டர் போடுறது இவ்வளோ பெரிய plants லாம் நம்ம போட முடியாது. ஒரு டூ டு த்ரீ ஃபீட்ல இருக்க plants வேணா ப்ரொஃபஷனல் கொரியர்ல நம்ம ஆர்டர் பண்ண முடியும். நீங்க எம்எஸ்எஸ்ல ஆர்டர் போடுற தாட் ப்ராசஸ்ல இருக்கீங்க, ஆர்டர் போட்டு தான் இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே ஒன்ஸ் நீங்க ஆர்டர் போட்டு நீங்க அந்த நர்சரிஸ்ல ட்ராக்கிங் ஐடி உங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்கல்ல, சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ஊர்ல இருந்து உங்க ஊருக்கு நீங்க கொடுத்த அட்ரஸ்க்கு எவ்வளவு நேரம் ஆகணும் ஒரு டைம் லிமிட் இருக்கும்ல எம்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும். இப்ப Salem to Dharmapuri maximum one and half hours நான் பார்த்தோம்னா அவங்க அதனால இனிமேட்டு நம்ம கிட்டத்தட்ட நான் ஒரு ஃபைவ் டைம் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் போட்டு வாங்கியிருப்பேன். இருந்தாலுமே நமக்கு இந்த டைம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அவங்க கண்டுக்காம விட்டாங்களா இல்ல இறக்கி வச்சதுல உள்ள தள்ளி வச்சிட்டனால நமக்கு சென்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தெரியல. கேட்டா ப்ராப்பர் ரீசன்ஸ் இல்லை. இனிமேட்டு நீங்க இந்த மாதிரி எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட்ல ஆர்டர் போட்டு எந்த நர்சரிஸ்ல வாங்கினாலும் சரி, நர்சரி என்ன பண்ணுவாங்க, கொண்டு போயிட்டு நம்ம கொடுக்குற எம்எஸ்எஸ்க்கு அவங்க கொண்டு போய் கொரியர் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம போ ப்ராப்பரா நாம தான் செக் பண்ணி வாங்கணும். நீங்களுமே இனிமேட்டு இந்த மாதிரி ஆர்டர் போடுறீங்கன்னா ப்ராப்பரா ஒரு ஒன்றரை நாள் தான் விட வேண்டாம். உங்க அவங்க ட்ராக்கிங் ஐடி அனுப்புனதுமே அதுல இருந்து டைம் வச்சுக்கோங்க. மேக்சிமம் ஒரு ஒன் ஹவர் சேர்த்து கூட எடுத்துக்கோங்க. இப்ப எனக்கு இந்த தர்மபுரி டு salem ஆ பாத்தீங்கன்னா ஒரு நான் ஒரு ஒன்றரை மணி நேரங்கிறத நான் மூணு மணி நேரமா எடுத்துட்டு கூட நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஊர்ல இருக்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி பாருங்க. அதாவது ஒரு ஹாஃப் அ டே கிட்ட விட்டுட்டு கேட்கலாம், உங்களுக்கு இன்னுமே எந்த ரெஸ்பான்ஸும் வரலப்பா அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் உங்க ஊருக்கு இருக்க ஆஃபீஸ்க்கு ஃபோன் அடிச்சு பாருங்க. இல்லைன்னா எந்த ஊர்ல உங்களுக்கு இப்ப தருமபுரியா அந்த ஆஃபீஸ்க்கு ஃபோன் அடிச்சு கேட்டீங்கன்னா அவங்க ப்ராப்பரா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, நாங்க அனுப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க அனுப்பிட்டோன்னு சொன்னாங்கன்னா நீங்க உடனே நீங்க எந்த அட்ரஸ் கொடுத்தீங்களோ அங்க போய் விசிட் பண்ணி பாருங்க, உங்க plants அங்கதான் இருக்கும். பிளான்ஸ்ன்னு இல்லை, எது ஆர்டர் போட்டாலுமே இப்ப எம்எஸ்ல என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு நான் இந்த plants எல்லாம் கேபிஎஸ்ல ஆஃபர் போட்டிருந்தக்குள்ளேயே நான் ஆர்டர் பண்ண வேண்டியது. அப்ப என்னன்னா எம்எஸ்எஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கூட ஒன் வீக் அவங்க பார்சல்ஸ் எதுவுமே போடாம தான் இருந்தாங்க. அதனாலதான் நாமளுமே பார்த்துட்டு salem அப்பயுமே போடலாம்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் எம்எஸ்எஸ் ஆஃபீஸ்ல பண்ண ப்ராப்ளம் தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் இனிமேட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எதுவும் ஃபேஸ் பண்ணாம சேஃப் அண்ட் செக்யூரா எல்லா பிளான்ஸையுமே வாங்கி ஹாப்பியா கார்டன் பண்ணுங்க, gardening கை. இப்போ வாங்க இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். nashik_pasanth பார்த்துட்டிங்கன்னா நமக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நான் வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோர் ஃபீட் plants. இது மேக்ஸிமம் நெக்ஸ்ட் இயர்லாம் நமக்கு ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நெக்ஸ்ட் இயர் இல்லை அதுக்கு அடுத்த இயர் நமக்கு ஸ்டார்ட் ஆயிரும். ஏன்னா இது டூ சீசன், ரெண்டு போகம் நமக்கு காய்க்கும். இப்போ ஜான்ல நமக்கு நவம்பர்ல டிச நவம்பர் டு டிசம்பர்ல ஃபிளாரிங் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அடுத்து ஜூன் டு ஜூலைல ஃபிளாரிங் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து sweet_katimon, இதுவுமே டூ சீசன் வெரைட்டி தான். இதுவுமே அதே மாதிரி தான் சிமிலாரிட்டி. இது மோஸ்டா நெக்ஸ்ட் இயரே காய்க்கும்னு நான் நினைக்கிறேன். இப்ப பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்கன் ரெட் பால்மர். ஆனா ஸ்வீட் கட்டிமேனோட பிரைஸ் பார்த்துட்டீங்கன்னா four fifty rupees. American red Palmer பார்த்துட்டீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். இதுல என்ன ரேஞ்சஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா அதோட வெரைட்டிஸும் அதோட ஃப்ரூட்டோட டேஸ்ட்டை பொறுத்து தான் இது எல்லாமே மாறும். அமெரிக்கன் ரெட் பால்மர் பார்த்துட்டீங்கன்னா ஸ்வீட் கட்டிமேனும் ஓரளவுக்கு ஸ்வீட்டா நல்லாவே இருக்கும். ஆனா இதோட சைஸ், ஃப்ரூட்டோட சைஸ் பார்த்துட்டீங்கன்னா இது நமக்கு ஒருல இருந்து ரெண்டு கிலோ வரும். இது ஒரு கிலோ தான் மேக்ஸிமம் வரும். அவ்வளவுதான் டிஃப்ரென்ஸ். இது வந்துட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். ஒரு ஃபோர் ஃபீட் கிட்டத்தட்ட ஒரு four and half two feet இருக்கு plants எல்லாமே. மூணுமே இது சேம் ஹைட்ல தான் நமக்கு ரிசீவ் ஆயிருந்தது. அடுத்து இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெட் ஐவரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ப்ரைஸ் பார்த்துட்டீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் வருது. மற்ற நர்சரிஸை கம்பேர் பண்ணக்குள்ள இங்க எனக்கு ஓகேவா பெஸ்டாவே இருந்தது. அதுவும் இல்லாமல் இவ்வளோ பெரிய பிளான்ட் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஃபைவ் ஃபீட் பிளான்ட்டு இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்து தான். பார்த்துட்டிங்கன்னா ஸ்டெம்ப் நல்லா முத்தி இருக்கு. மோஸ்டா நெக்ஸ்ட் இயரே நமக்கு ஈல்டிங் ஸ்டார்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம். அந்த அளவுக்கு ஒரு அளவுக்கு plants இருக்கு. நமக்கு புஷ்ஷியா அனுப்பியிருக்காங்க, அதுதான் மெயின். நீங்களுமே மாடி தோட்டத்துக்காக வளர்க்க போறோம்னா அவங்க கிட்ட ஒண்ணு ப்ரோ நிறைய பிரான்ச்சஸோட அனுப்புங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா அனுப்புவாங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்துட்டீங்கன்னா இல்லைன்னா ஹைட்டா சிங்கிளா டபுள் பிரான்ச்சஸோட அனுப்புவாங்க. நீங்க காட்டுல வைக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி, இல்லைன்னா நீங்க வாங்கி ப்ரூன் பண்ற மாதிரி இருக்கும். அதனாலதான் நான் கொஞ்சம் புஷ்ஷியா அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கேன். அடுத்து நம்ம bananamango, இதுவே பார்த்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஏழுல இருந்து எட்டு அடியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் மெஷர் பண்ணி பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட ஏழே முக்கால் அடி இருக்கு இந்த பிளான்ட்டோட ஹைட்டு. நானே கிட்டத்தட்ட பார்த்துட்டீங்கன்னா ஆறு அடிக்கு கொஞ்சம் அதிகமா இருப்பேன். என்னை விடவே டபுள் ஓரளவுக்கு அதிகமா இருந்துச்சு பிளான்ட்டோட ஹைட்டு. அதனால மெஷர் பண்ணிட்டேன். வீடியோ எடுக்கக்குள்ள பார்த்துட்டீங்கன்னா நானே ரொம்ப சின்னதா இருக்கேன், ஏன்னா பேரல் ஹைட் வேற இருக்குல்ல, அதனாலதான்.
இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா thousand rupees fruiting stage plants. சின்ன செடியுமே அவங்க சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சின்ன பிளான்ட்டா வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களும் கான்டாக்ட் பண்ணி கேட்டு பாருங்க. இது எல்லோ கலர் bananamango. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லாவே ஒரு ஒன்னுல இருந்து ரெண்டு கிலோ வரக்கூடியது. சிமிலாரிட்டியா பார்த்துட்டிங்கன்னா ஐவரி mango கம்பேர் பண்ற மாதிரி தான் லைட்டா இருக்கும். லென்த்தும் சரி, இதுவும் ஷேப் டோட்டலா வேற. ஐவரி பார்த்துட்டிங்கன்னா யானை தந்தம் போல இருக்கும். இது வாழைப்பழம் மாதிரியே நல்லா நீட்டா இருக்கும். அவங்க டேஸ்ட் ரிவ்யூ வீடியோவுமே போட்டிருந்தாங்க. நல்லாவே ஹைட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த plants எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட அப்சர்வ்டு டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். எப்படி plants வாங்கணும், எந்த மாதிரி பாட்டிங் பண்ணணும், எப்படி நாம பிளான்ஸை ரீபாட் பண்ணணுங்கிறது முதல் கொண்டு இந்த வீடியோல உங்களுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோல இதோட அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். Thank you friends, bye.